திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய பதிகங்களை வரலாற்று முறைப்படி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இப்போ புறம்பயத்தில் இருந்து பெருமான் திருமுதுகுன்றம் என்ற தலத்துக்கு போகிறாரு. அப்படி போகும் பொழுது பல தலங்களையும் வணங்கிக்கிட்டு போகிறாரு. கூடலையாற்று அந்த தலத்துக்கு போகாமல் திருமுதுகுன்றத்தை நோக்கி போகும் பொழுது வழியில் பெருமான் சிவபெருமான் வேதியர் வடிவத்தில் வந்து நம்பிய ஆரூரர் முன்னால் நிற்கிறாரு. எதிரில் இருக்க அந்த வேதியரை வணங்கி திருமுதுகுன்றம் போகிறதுக்கு வழி இயம்பும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவபெருமானும் கூடலையாற்றூர் வழி இந்த வழி தான் அப்படின்னு சொல்லி வழித்துணையாக கூடவே வர்றாரு. வந்தவர் அந்த ஊர் பக்கத்தில் வந்தோடனே மறைஞ்சிடுறாரு. அப்பொழுது வேதியர் வடிவில் வந்தது பெருமானே அப்படின்னு அதிசயித்து பாடியருளிய பதிகம் தான் இந்த பதிகம். ஏழாம் திருமுறையில் 85வது பதிகமாக இருக்குது. புறநீர்மை பண். அங்கே இருக்கக்கூடிய பெருமான் புரிகுழல் அம்மை உடன் இருக்கக்கூடிய நெறிக்காட்டு நாயகர். இது நடுநாட்டில் நிவா நதியின் தென்கரையில் சிதம்பரம் காவாலக்குடி அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம் என்ற பகுதியில் இருக்குது. தல மரம் கல்லால மரமும் வில்வ மரமும் சொல்லப்படுது. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தங்கள் என்றும் நம்பி ஆரூரர் பாடிய பதிகம் ஒன்றும் இந்த தலத்துக்கு இருக்குது. திருச்சிற்றம்பலம். வடி உடை மழு ஏந்தி மதகரி உரி போர்த்து பொடியணி திருமேனி உரி குழல் உமையோடும் கொடியணி நெடுமாட கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்தன்னு காமிக்கிறாரு. அப்போ இறைவர் வழிகாட்டி கூடலையாற்றூர் வரைக்கும் வந்தவர் அப்படி மறைஞ்சிடுறாரு. இந்த திரு பதிகையில் இறைவன் திருவழி தீட்சை கொடுக்கும் பொழுதும் இவரை நான் அறிந்திரனே அப்படின்னு சொல்லி இப்பயும் வந்தது பெருமான்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறாம இருந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கூர்மையான மழுவை ஏந்தி யானையினுடைய தோலை உரிச்சு போர்த்துக்கிட்ட பெருமான் கூந்தலை உடைய உமாதேவியை பக்கத்தில் வச்சிருக்காரு. ஒரு பாகமாக இருக்கக்கூடியவர் அந்த உயர்ந்த மாடங்களை இருக்கக்கூடிய திரு கூடலை ஆற்றூரில் இருக்கக்கூடிய பெருமான் அவரை நான் இப்படி எனக்கு வந்து வழிகாட்டினதை தெரிஞ்சுக்கிறாம இருக்கனேன்னு சொல்கிறார்.
வையகம் முழுதுண்ட மாலொடு நான் முகனும் பையரவழல்குற் பாவையொடும் உடனே கொய்யணி மலர்ச்சோலை கூடலையாற்றூரில் ஐயன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. இதில் பொருள்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் பாடல்கள் மட்டும் பார்க்கலாம். ஊர்தோறும் வெண்டலை கொண்டு உண்பலியிடும் என்று வார்த்தெரு மென்முலையாள் மங்கையோடும் உடனே கூர்நுனை மழுவேந்தி கூடலையாற்றூரில் ஆர்வன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. சந்தனவும் புனலும் தாங்கிய தாழ்சடையன் பந்தனவும் விரலால் பாவையொடும் உடனே கொந்தனவும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அந்தணன் வழி போந்த அதிசயமறியேனே. வேதியர் விண்ணவரும் மன்னவரும் தொழநல் ஜோதி உருவாகி சுரிகுழல் உமையோடும் கோதிய வண்டரையும் கூடலையாற்றூரில் ஆதியுவழி போந்த அதிசயமறியேனே. வித்தக வீணையொடும் வெண்புரி நூல் பூண்டு முத்தனவென் முறுவல் மங்கையொடும் உடனே கொத்தலரும் பொழில் சூழ் கூடலையாற்றூரில் அத்தன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. மலைநுழை மதியமொடு வாளரவும் சடைமேல் இலைநுழை துகிலல்குல் எந்திழையாளோடும் குலையணி திகழ்சோலை கூடலையாற்றூரில் அழகன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. மறைமுதல் வானவரும் மாலயன் இந்திரனும் பிறைநுதல் மங்கையொடும் பேய்கணமும் சூழ குரல் படையதனோடும் கூடலையாற்றூரில் அரவன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே.
வேலையின் நஞ்சுண்டு விடையதுதான் ஏறி பாலென மென்மொழியால் பாவையொடும் உடனே கோலமது உருவாகி கூடலையாற்றூரில் ஆளன் இவ்வழி போந்த அதிசயமறியேனே. கூடலையாற்றூரில் கொடியிடை அவளோடும் ஆடல் உகந்தானை அதிசயம் இதுவென்று நாடிய இன்தமிழால் நாவல ஊரன் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்வினை பற்றறுமே. நாடிய இன்தமிழால் நாவல ஊரன் சொல் பாடல்கள் பத்தும் வல்லார் தம்வினை பற்றறுமே. திருச்சிற்றம்பலம். இந்த கூடலையாற்றூர் நடுநாட்டில் மூன்றாவது பதியாக இருக்குது. திருமணிமுத்தாறு, வசிஷ்ட நதி இதோட கூடி வடவெல்லாரும் கூடுற இடத்துல இருக்கிறதுனால இந்த கூடலை ஆற்றூர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. வசிஷ்ட நதி வடவெல்லாற்றோட கூடி பின் நிவா நதி அப்படின்னு அது பேர் பெறுது. இப்படி இவ்வளோ நம்பிகள் வந்து ஆளுடைய நம்பிகள் திரும்புயத்திலிருந்து வடக்கு நோக்கி பல பதிகளையும் வணங்கிக்கிட்டு வந்தவர் திருமுதுகுன்றத்திற்கு செல்லும் வழியில் அந்த கூடலையாற்றில் போகாமல் போகும் பொழுது இறைவன் வேதியர் வடிவத்தில் வந்து முதுகுன்றத்துக்கு இந்த வழி தான் போகணும் அப்படின்னு சொல்லி வழி காமிச்சிட்டு போகிறாரு. அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்த உடனே அவர் மறைஞ்சிடுறார், மறையவராக வந்தவர். அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்தவர் பெருமான் இறைவன்கிறது தெரிஞ்சு இந்த பதிகத்தை பாடுறாரு. திருச்சிற்றம்பலம். ஆன்மாக்களுக்கு பிறவிதோறும் வழித்துணையாக வரக்கூடியவர் பெருமான், சிவபெருமான். அவர் தான் மார்க்க சகாயர் அப்படின்னு சொல்லப்படும். மற்ற எல்லாருமே வழி விடுவோரங்க, விட்டுருவாங்க. சிவன் ஒருவர் தான் எப்பிறவிலும் எந்த நாளும் உயிர்களுக்கு நீங்காத வழித்துணையாக வருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சிற்றம்பலம்.